இன்று கிருஷ்ண அவதாரத்தின் 12வது பாகம் பார்க்கலாமா? தாய் மாமனை கொல்வதை வேதம் அனுமதிக்கவில்லை. ஆனால் கம்சனை கொல்ல வேண்டிய நிர்பந்தம் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டது. ஏனெனில் கம்சனை கிருஷ்ணரை தவிர வேறு யாராலும் கொல்ல முடியாது என்பது அசரீரியின் வாக்கு. அதன் காரணமாக பகவான் இங்கே வேதத்தின் கட்டளையை மீற வேண்டியதாயிற்று. சரி, இது அனுமதிக்கப்பட்ட ஒன்றானால் இப்போது தன்னை தாக்க வரும் மற்ற தாய்மாமன்களை என்ன செய்வது? எல்லாமே தேவகியின் சகோதரர்கள். இவர்களை அழிக்க ஒரே வழி தன் அண்ணன் பலராமன் தான். ஏனெனில் அவர் ரோகிணியின் மகன். அவ்வகையில் எதிரே நிற்பவர்கள் தாய்மாமன் மார் ஆக முடியாது. அந்த 8 பேரையும் கொல்லும் பணியை பலராமன் ஏற்றுக்கொண்டார். குவலாய பீட யானையை கொன்றபோது கிருஷ்ணரும் அவரும் ஆளுக்கொரு தந்தத்தை ஒடித்து வந்திருந்தனர். அந்த தந்தத்தை கொண்டு கம்சனின் சகோதரர்களை தாக்கினார் பலராமர். ஒருவர் பின் ஒருவராக அவர்களை கொன்றார். அப்போது தேவலோகத்தில் இருந்து மலர் மாலை பொழிந்தது. கிருஷ்ண பலராமரின் வீரமான செயல்களால் யசோதையும் நந்தகோபனும் ஆனந்தமாகி கண்ணீர் வடித்து நின்றனர். கிருஷ்ணர் கடவுள் என்பது நன்றாக தெரிந்து விட்டதால் அவரை தொட அவர்களுக்கு தைரியம் வரவில்லை. கிருஷ்ணரோ அவர்களின் பாதத்தில் விழுந்து ஆசி வழங்கச் சொன்னார். அவர் கடவுள் என்பதால் அவருக்கு ஆசி வழங்கும் தகுதி தங்களுக்கு இல்லை எனக் கருதி அவர்கள் ஒதுங்கி நின்றனர். அப்போது கிருஷ்ணர் அவர்களிடம், தாயே, தேவகி என்னை பெற்றவள் என்றாலும் நீயே என்னை வளர்த்தாய். என் பால்ய பருவ விளையாட்டுகளை நீயே ரசித்தாய் அம்மா. இந்த உடல் தாய் தந்தையின் உறவால் பிறக்கிறது. அதன் காரணமாக பெற்றவர்களுக்கு கடன் படுகிறது. இந்த கடனை தீர்க்கும் அளவுக்கு சம அளவுள்ள பொருள் எவ்வுலகிலும் இல்லை. ஏனெனில் மனிதனாக பிறந்தவனுக்கு மட்டுமே எல்லாவற்றையும் அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. மனித பிறவிக்கு மட்டுமே இந்த உடலை பிரிந்து இறைவனிடம் சேர்வதற்கு அறிவு தரப்பட்டிருக்கிறது. பெற்றவர்கள் வேறு, வளர்த்தவர்கள் வேறல்ல. அவ்வகையில் நீங்கள் என்னை ஆசிர்வதிக்க தகுதியுள்ளவர்கள் ஆகிறீர்கள். இதை கேட்டு மகிழ்ந்த யசோதை தம்பதியர் தங்கள் அன்பு மகனை வாரி அணைத்தனர். பலராமனுக்கு முத்தமழை பொழிந்தனர். அவர்களது கண்களில் கண்ணீர் பெருகியது. தாத்தா உக்ரசேனரை சந்தித்த கிருஷ்ணர் யது ராஜ்யத்தின் அதிபதியாக அவரை அறிவித்தார். கம்சனுக்கு பயந்து ஒளிந்திருந்த மன்னர்களெல்லாம் மகிழ்ந்து உக்ரசேனரை பணிந்து வணங்கினர். மதுரா மக்கள் கிருஷ்ணரை தினமும் வணங்கும் பாக்கியம் பெற்றனர். முகுந்தா என கூறி அழைத்தனர். இதற்கு முக்தியும் பரமானந்தமும் தருபவன் என பொருள். நிச்சயமாக மதுரா மக்கள் பரமானந்தத்தில் மூழ்கினர் என்றால் மிக இல்லை. சில நாட்களுக்கு பிறகு பிருந்தாவனத்துக்கு யசோதையும் நந்தகோபரும் புறப்பட்டனர். கிருஷ்ணரை அவர்கள் அழைத்தனர். அம்மா, எனக்கு இன்னும் சில கடமைகள் இங்குள்ளன.
வசுதேவர் தேவகியை சிறையிலிருந்து விடுவித்து அவர்களுடன் சில நாட்கள் தங்கி வருகிறேன். என்னை வளர்த்த உங்களை என்னால் மறக்க முடியாது. அண்ணாவும் என்னுடன் தான் இருப்பார். நாங்கள் நிச்சயம் விருந்தாவனத்திற்கு வருவோம் என்றார். அவர்கள் மகன்களை பிரிந்த கண்ணீருடன் புறப்பட்டனர். இதன் பின்னர் தேவகியையும் வசுதேவரையும் கிருஷ்ணர் சிறையிலிருந்து விடுவித்தார். வசுதேவர் தன் பிள்ளைகளுக்கும் கர்க முனிவர் என்பவர் மூலம் புனித நூல் சடங்கை செய்து வைத்தார். கிருஷ்ணர் பிறந்தபோது மனதால் செய்த பசுதானத்தை இப்போது அவர் நிஜமாகவே செய்தார். பின்னர் தன் மகன்களை சாந்தீபனி முனிவரிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார். இத்தனை காலமும் மாடு மேய்த்து திரிந்த அந்த இளைஞர்கள் இப்போது அறிவியல், அரசியல், கணிதம், சகுனக்கலை, வைரங்களுக்கு பட்டை தீட்டும் கலை என சகல சாஸ்திரங்களையும் ஆசானிடம் கற்றனர். பயிற்சி முடிந்ததும் ஆசானிடம், குருவே, தங்களுக்கு தர வேண்டிய குருதட்சணை என்ன என்றதும் குரு ஏதும் பேசாமல் அருகிலிருந்த தன் மனைவியை பார்த்தார். அவளது கண்களில் கண்ணீர் பனித்திருந்தது. தாயே, தங்கள் கண்கள் பனித்திருக்கின்றன. தங்கள் ஏதோ என்னிடம் கேட்க விரும்புகிறீர்கள், தாராளமாக கேளுங்கள் என்றார் கிருஷ்ணர். குறுக்கிட்ட சாந்தீபனி முனிவர் அவர்களிடம், சீடர்களே, எங்கள் மகனுடன் பிரபாசேஷத்திர கடற்கரைக்கு சென்றிருந்தோம். அவன் அதில் மூழ்கிவிட்டான். அவனை மீட்டுத் தர வேண்டும் என்றனர். இறந்து போன ஒருவனை மீட்பதென்றால் அது தெய்வத்தாலேயே முடியும். இங்கே பகவான் இரட்டை அவதாரம் எடுத்து வந்துள்ளார். அவரால் முடியாததுதான் என்ன? அவரிடம் ஆசி பெற்று உடனே புறப்பட்டு கடற்கரையில் நின்றனர் கிருஷ்ண பலராமர். சமுத்திரராஜன் அவர்களின் திவ்ய தரிசனம் கண்டு ஓடோடி வந்து பணிந்தான். ஸ்ரீ கிருஷ்ணா, நான் தங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? உன்னிடம் மூழ்கியுள்ள எங்கள் குரு சாந்தீபனியின் மகனை திரும்பிக் கொடு என்றார் கிருஷ்ணர். தேவாதி தேவா, அவன் எனக்குள் இல்லை. அவனை என்னுள் மூழ்கி அட்டூழியம் செய்து கொண்டிருக்கும் பஞ்சஜனன் என்ற அரக்கன் பிடித்துச் சென்றான். ஒருவேளை அச்சிறுவனை அவன் உயிருடன் விழுங்கியிருக்க கூடும். சங்கு வடிவில் என்னுள் மறைந்திருக்கும் அவனை பிடித்தால் விவரம் தெரியும் என்றான் பணிவுடன். கிருஷ்ண பலராமன் சற்றும் தாமதிக்காமல் கடலுக்குள் சென்றனர். அங்கே சங்கின் வடிவில் உருண்டு கொண்டிருந்த பஞ்சஜனனை பிடித்தனர். அவனது வயிற்றை கிழித்தார் கிருஷ்ணர். உள்ளே சிறுவன் இல்லை. சங்கு வடிவ அசுரனை கொன்று வெளியே தூக்கி வந்தனர். அவர்கள் நேராக யமலோகம் சென்றனர். யமலோக வாசலில் யம தர்மராஜா அவர்களை தண்டனிட்டு வரவேற்றான். காலனே, எங்கள் குருவின் மகன் இங்கிருந்தால் உடனே என்னுடன் அனுப்ப வேண்டும் என்றார். தங்கள் கட்டளை என் பாகியம் என்றவன் சிறுவனை அழைத்து வந்தான். அவர்கள் சிறுவனை குருவிடம் ஒப்படைத்தனர். சாந்தீபனி முனிவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சீடர்களே, நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இருப்பினும் குரு என்ற முறையில் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் இந்த யுகத்தில் பேசப்படுபவர்களாக இருப்பீர்கள். உங்கள் போதனைகள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார். பயிற்சி முடித்து மதுராவுக்கு அவர்கள் திரும்பினர். தேவகியும் நந்தகோபரும் தங்கள் மக்களை பார்த்து மகிழ்ந்தனர். மாடு மேய்த்த சிறுவர்களுக்கு கல்வி கற்றுத்தந்ததில் தந்தை வசுதேவருக்கு மிகுந்த திருப்தி. கிருஷ்ணர் மதுராவில் சூழ்நிலையில் காரணமாக இருந்தாலும் விருந்தாவனத்தில் தாய் தந்தை மற்றும் கோபியருக்கு கொடுத்த வாக்குறுதி மட்டும் உறுத்தி கொண்டே இருந்தது. கிருஷ்ணர் கொடுத்த வாக்குறுதி தான் என்ன? நாளை பார்க்கலாமா?